ஒரு அழகான வனப்பகுதியில் ஒரு சிறிய எறும்பு வாழ்ந்தது. அது மிகவும் பணிவானதும் முயற்சியாளனும் ஆக இருந்தது. அது தினமும் சிறிய உணவுக்கு பொருட்கள் தேடி சென்று தனது குகைக்குள் சேமித்து வைத்துக் கொண்டது. ஒரு நாள் ஒரு பெரிய தேன் தேனீ அந்த எறும்பை பார்த்து சிரித்தது. தேனீ, நீ ஒவ்வொரு தானியத்தையும் தூக்கிக் கொண்டு வருவது பார்த்தா எனக்கு சிரிப்பு தான் வருது. இந்த உலகத்துக்கு நீ என்ன செய்யறன்னு நினைக்கிற? எறும்பு சிரித்துவிட்டு சொன்னது, நான் என்னுடைய கடமையை செய்கிறேன். பெரியதா இல்லனா சின்னதா அது முக்கியமில்லை. நாள்கள் சென்றன. மழைக்காலம் வந்தது. மழையில் பறக்கும் தேனீக்கு இடம் இல்லாமல் அது சோர்ந்து கிடந்தது. எறும்பு அதை கவனிச்சது. தன் சிறிய குகையில அதன் ஒரு மூலைக்குச் செல்ல சொன்னது. தேனீ அங்குதான் உண்மையான ஒழுக்கமும் மனப்பக்குவமும் தெரிந்தது. தேனீ, நீ வெறும் சின்ன எறும்பு இல்ல, நீ எனக்கு பெரிய பாடம் கற்பித்தாய். கதையின் நீதி: நம் முயற்சி சின்னதா இருந்தாலும் அது ஒரு நாள் பெரும் வெற்றிக்கு வழிதரும். ஒழுக்கம், பொறுமை, பகிர்வு இதுவே உண்மையான வலிமை.